நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம அதை தொடர்ந்து பார்க்குற வர்ற சேனலில் சொல்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் அட்ரஸஸ் இந்தியாவுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த அட்ரஸை நீங்கள் எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கு நம்ம அடிக்கடி நம்ம நிறைய பூஜைகள் பண்ணிகிட்டே வரோம். அந்த பூஜைகள் பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து, ஏன்னா நீங்கள் எனக்கு மகத்தான ஆதரவு நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க. மக அதில் நான் கடன்பட்டிருக்கேன் உங்களுக்கு. என்ன மாதிரி கடன் பட்டிருக்கேன்னா, என்னை நம்பி தான் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இந்த சேனல்ஸில் என்னை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி சரி இங்கே வந்தால் நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்ன்ற நம்பிக்கையில் வரும்பொழுது நானும் உங்களுக்கு திருப்பி செய்கிற கடமையும் எனக்கு இருக்குன்றதில் நான் உணர்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் அந்த அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அட்ரஸ்க்கு நான் சில பிரசாதங்கள் அனுப்பி வைப்பேன். சில பூஜைகள் பண்ணும் பொழுது உங்கள் உங்களுடைய நாலேஜுக்கு கொண்டு வந்துட்டு இது தேவையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு அதை அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கும் அதனால் சில பலன்கள் கிடைக்குங்கிறதுல எனக்கு எந்த வித எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களும், ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களும், தாந்திரீக சாஸ்திர சம்பந்தமான விஷயங்களும், அதில் உண்மையான வழிபாடுகள் எப்படி செஞ்சு அகத்தாந்திரிகம், புறத்தாந்திரிகம், மூலிகை தாந்திரிகம் சம்பந்தமாக எப்படி எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த சேனலில் தொடர்ந்து செய்கிறோம். ஒருவேளை இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம குடும்பத்தில் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு பக்கத்தில் என்னென்ன அப்டேட்ஸ் நம்ம கொடுக்குறோமோ உங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அன்பர்களே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இது வந்து குரு பயிற்சி பொது பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசிக்கு நம்ம பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 மோசமான பலன்களை இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லி பயமுறுத்தி, அப்படிலாம் இல்லைங்க. எப்பேற்பட்ட ஜோதிடராக இருந்தாலும் முப்பதுலேருந்து நாற்பது சதவீத பலன்களுக்குள்ளே தான் இந்த கோச்சார ரீதியான பலன்கள் கொடுக்க முடியும். அதனால் ரொம்ப பயந்துக்காதீங்க. இதுலேயும் நம்ம கிறிஸ்பாக என்னென்ன இது சொல்கிறோமோ அதை வழிபாடுகள் மூலமாக சரி செஞ்சுக்கலாமான்னா, ஜோதிடர் என்பவர் அனுமானிக்கிறவர், வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இறைவன் மட்டும்தான் கொடுப்பாருங்கிற கூற்றுப்படி இதில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களையும் வழிபாடுகளை சொல்லும் போது அதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜனனகால ஜாதகமே உங்களுக்கு ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீத பலன்களை கொடுக்கும். அதனால் இதையும் பார்த்துட்டு உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட போய் பார்த்துக்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது ஜனனகால ஜாதகத்தையும் ஒரு தடவை போய் கன்சல்டேஷன் லெவலில் போய் பாருங்கள். உடனே கன்சல்டேஷன் போனோன்னா அவரை நம்ம பெரிய கடவுள் லெவலில் பில்டப் பண்ணி சாமின்னு கூப்பிட்றது. யார் சாமி? சாமி என்ன ஜோசியத்துக்கு வந்து காசு வாங்கிட்டா ஜோசியம் பார்க்குது? இல்லை கன்சல்டன்ட்டு வந்து ஒவ்வொரு வேறு வேறு கன்சல்டன்ட் இருக்காங்க, நான் பேர் சொல்ல பேர் சொன்னால் உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்துட்டு என்ன ஃபோனில் போட்டு திட்டுவாங்க. <laughs> ஸோ இதெல்லாம் நடக்குது, சரிங்களா? ஏன்னா நம்ம ரொம்ப சொல்கிறோம் இல்லைங்களா, பச்சைக்கல் மஞ்சக்கல் போடாதீங்க, வீட்டை இடிச்சு பண்ணாதீங்க. இவங்களுக்குலாம் என் மேலே செம்ம கோவங்க, சரிங்களா? ஏன்னா உண்மையை பேசிடுறோம் பார்த்தீங்களா. அதனால் இவங்கெல்லாம் யாரும் கடவுள்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. ஸோ நீங்கள் வழிபாடுகளை தெரிஞ்சுக்கோங்க, சுவாமியை கும்பிடுங்க. சுவாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் நல்ல பிராயச்சித்தம் பண்ணும்பொழுது நல்ல ஆன்மீக ரீதியாகவே நிறைய மாற்றங்கள் உறுதியாக நடக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்து கிடையாது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து விளையாட்டுத்தனமாக இருக்கிறது வந்து இதுக்கான டைம் கிடையாது. ஏன்னா ஜென்ரலாகவே கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருந்தே நிறைய விஷயங்கள் நீங்கள் இழந்திருப்பீங்க. அப்படிங்கும்போது இந்த விளையாட்டுத்தனத்துக்கான டைம் கிடையாது. திடீர்னு உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கேட்டு நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களை விட்டு போயிடும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு வீசா சம்மந்தமான விஷயங்கள், அதே மாதிரி வீசா சம்மந்தமான விஷயங்களில் வரும்பொழுது ஒரு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. டக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். ஒரு வேலை கிடைக்காம இன்னொரு வேலைக்கு போய் நீங்கள் இருக்கும் பொழுது சில பிரச்சனைகளை இருக்கும். அதனால் அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. கூடா நட்பு கேடாய் முடியும். அதாம்மா பெண்ணாக இருக்கிறவங்க ஆண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், ஆண்களாக இருக்கிறவங்க பெண்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்யாண வயதில் உள்ள கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பராக இப்போ வந்து கல்யாணம் நடக்கும். இதில் குறிப்பாக வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல காலங்களாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா ஆண்கள் இதில் இருக்கும்போது ரொம்ப கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. கணவனோட இதில் உறவுகளில் வந்து கவனக்குறைவாக இருந்தால் கணவன் உங்களை விட்டு போகக்கூடிய தன்மைகள் கூட வரலாம். அதே மாதிரி தேவையில்லாமல் மன உளைச்சல்கள் இல்லாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கிறதும், தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிறதும், நகைகளை வந்து கவனமாக வச்சுக்கிறதும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அன்பர்களே. இது இல்லாமல் உங்களுக்கு என்னென்னா இப்போ ஒரு புதிய உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி ஒரு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் உங்கள் பேரில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும், வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும், சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருந்த பெரியவங்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகி அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், வயசான கும்பராசி அன்பர்கள் அவங்களுக்கு வந்து வழக்குகள் இருக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வழக்குகளில் நல்ல ஒரு வெற்றிகள் அடையிறதுக்கான வாய்ப்புகளும், அது இல்லாமல் ஒரு ஊர் விட்டு ஊர் போய் தொழில் பண்ணி அதில் ஒரு வெற்றி பெறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்களும், இதே மாதிரி இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு செய்த தவறான அணுகுமுறையினால் சில தோல்விகள் அடைஞ்சிருப்பீங்க. அந்த தோல்விகள் அடைஞ்சு இப்போ ஒரு எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது இதில் கொஞ்சம் கேபிட்டலைஸ் பண்ணிவிட்டு பழைய பேர் யாரெல்லாம் உங்களை ஏணியாக இருந்து தூக்கி விட்டாங்களோ அந்த அவங்களுக்கு கொஞ்சம் போய் நீங்கள் காப்பாற்றுறதும், ஒருவேளை நீங்கள் சில பேருக்கு ஒரு சில லட்சமோ பல கோடியோ ஏதோ ஒரு தொகைகள் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கோ, இல்லை ஆயிரங்கள் கொடுக்க வேண்டியிருக்கோ, இந்த கடனை சுமைகளை ஏற்றிக்காமல், அதாவது இது வந்து ஒரு ஜென்ம கடனாக மாறிடும். கடன்னா அவங்க உங்களை உங்களை திட்டி திட்ட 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 என்ன ஆகிடும் அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு டவுன்ஃபாலை கொடுத்துரும். அதனால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தொகைகள் ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கு, யாருக்காவது நீங்கள் சொன்ன ப்ராமிஸ் செய்ய முடியாமல் இவ்வளோ நாள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு போய் செய்ய வேண்டிய கடமையில் இந்த ஒரு தொழில் சம்மந்தமாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கடமை உண்டு. அதனால நீங்கள் அந்த மாதிரி யாருக்காவது கொடுக்க வேண்டிய பாக்கிகள் இருந்தால் தயவு செஞ்சு கொடுத்துருங்க. இல்லைன்னா அது உங்கள் குடும்பத்தை பாதிக்குங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து குழந்தை பேருக்காக காத்துட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ நீங்கள் மருத்துவம் பார்த்து சரி செய்யக்கூடிய யோகங்கள் ஏற்படும். அதனால குழந்தையே இல்லைங்க நான் என்னங்க பண்ணுவேன்னு சொல்கிறவங்க ஒரு மருத்துவரை சென்று அணுகி அதுக்குள்ளே இதை பண்ணும் பொழுது இந்த காலங்களில் சரியாயிருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்க. இதை தவிர்த்து ஒருநிலைப்படுத்துங்க. எந்த ஒரு விஷயங்கள் செய்யும் பொழுதும் ஒருநிலைப்படுத்துங்கள். கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா கும்பராசி அன்பர்கள் தப்பிச்சிடலாம். இல்லை நான் கவனக்குறைவாக தான் நான் இருப்பேன், நான் விளையாட்டுத்தனமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து I am சாரிங்க, அது வந்து அந்த டயத்தில் வரும்பொழுது சில விஷயங்கள் பாதிப்புகளை கொடுத்துரும். சரிங்களா? அதனால் இது தவிர்த்து நீங்கள் வழிபாடுகள் ரீதியாக பண்ணும் பொழுது சித்த மகாபுருஷர்களோட வழிபாடுகள், அதே மாதிரி யோகாவுக்கு போய் நீங்கள் பண்ணுறதும், அதே மாதிரி தியானத்தை அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் உணர வைக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்கிறது வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும். வழிபாடுகள் இதை தவிர்த்து தெய்வீக வழிபாடுகள்னு பார்த்திங்கன்னா பழனிமலை முருகனை வழிபட வழிபட, அதே போல் திருச்செந்தூர் முருகனை தினந்தோறும் வழிபட்டுட்டு வரும்பொழுது கல்யாணம் ஆகாதவங்க, அதே மாதிரி கடன் சுமையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி கடன் சுமை உங்களை விட்டு போகுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இதுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டெய்லி சாயங்கால நேரத்தில் ஆறு டு ஏழில் வந்து கந்தகுரு கவசமும் கந்தசஷ்டி கவசத்தையும் காது கொடுத்து கேட்குறது. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றி வைத்து அதுக்கு நீங்கள் விளக்கில் வந்து விளக்கொலியில் வந்து, அதாவது இந்த டயத்தில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு விளக்கொலியில் ஒரு ஆறு முக விளக்கு, ரெண்டு முக ரெண்டு விளக்கு ஏற்றி ஆறு முக விளக்கு ஏற்றி அந்த விளக்கொலியில் கந்தசஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் படிச்சுட்டே வர்றது வந்து ஒரு மன இறுக்கமும், அதே மாதிரி உங்களுக்கு உள்ள சில பல பிர சில பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்த திருச்செந்தூர் முருகனும் பழனி முருகனும் உங்களை காப்பாற்றுவாருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்க. இதை தவிர்த்து நீங்கள் செஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் செய்ய வேண்டியது ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்கிறதும், அதே மாதிரி காலபைரவரோட சந்நிதியில் போய் காலபைரவர் சந்நிதிக்கு போயிட்டு நீங்கள் ஒரு தயிர் சாதம் கொடுத்துட்டு வர்றதும் சனிக்கிழமைகளில் கொடுத்துட்டு வர்றதும் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். தாந்திரிக ரீதியான வழிபாடுகள் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா மாயக்கண்ணாடி தாந்திரிகம்னு உண்டுங்க. இந்த மாயக்கண்ணாடி தாந்திரிகம்ங்கிறது என்னென்னா ஒரு கண்ணாடி ஒன்று வாங்கி வச்சுக்கிறதுங்க. அந்த கண்ணாடி ஒன்று வாங்கி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் ஒரு தண்ணி ஒரு இதுக்குள்ளே வச்சு அந்த கண்ணாடியை உள்ளே வச்சிடுறது. அந்த தன்னா கண்ணாடியை உள்ளே வச்சுட்டு அதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா கையை நீங்கள் வச்சுட்டு அந்த கண்ணாடியை அப்படி மெதுவாக வச்சிங்கன்னா அந்த மூஞ்சியை நீங்கள் பார்க்கலாம். அந்த மூஞ்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் மனசார நினச்சிக்க வேண்டியது, ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டியது விநாயகரை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டியதுங்க. இதை தவிர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து உங்கள் குலதெய்வ வழிபாடை செஞ்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது முருகனோட வழிபாடுகள் செஞ்சுக்க வேண்டியது. அதுக்கு நீங்கள் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு சொல்லிட்டு துர்காதேவியை மனசார நினச்சிக்க வேண்டியது. அதுக்கு வந்து நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது ஓம் துர்காதேவியே நம, ஓம் துர்காதேவியே நமன்னு மனசுக்குள்ளே செஞ்சுக்க வேண்டியது. இந்த கையை அப்படியே வச்சுட்டு அந்த கண்ணா அந்த தண்ணியிலையும் அந்த கண்ணாடியிலையும் உங்கள் மூஞ்சியை பார்த்துட்டு இதை நீங்கள் காலையில் செய்யலாம். முதல் நாள் தண்ணியை எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு காலையில் செய்யலாம், இல்லை இரவு நேரத்துலையும் இதை நீங்கள் செய்யலாம். லைட் போட்டு பார்த்துட்டு செய்யலாம். ஆனால் காலையில் செய்கிறது அதிக உத்தம பலனை கொடுக்கும். அந்த தண்ணியை எடுத்து மூஞ்சியில் அடிச்சுக்கிறது, அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற தண்ணியை விட்டுறது, இந்த கண்ணாடியை தொடர்ந்து செஞ்சுட்டே வர்றது. இதை நீங்கள் டெய்லி செய்ய செய்ய மிகப்பெரிய மாயாஜால விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகத்துவமான மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அன்பர்களே. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை எங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் பின் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பெய்டு கன்சல்டேஷன் மட்டும் தான் பண்ணுறோம். நாளைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மீன ராசியோட குரு பெயர்ச்சி பலன்களும் வழிபாடுகளையும் நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.